அவுதுல்லாஹி சைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது நாளில் விரக்தி வயப்பட்டவனாக நெத்தன்யாகு காசா நெடுகிலும் மக்களை ட்ரோன்கள் வழி குண்டு போட்டு அழித்து கொண்டிருக்கிறான். நேற்று கூட அறுபத்தோரு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். இந்த விரக்திக்கெல்லாம் காரணம் தொடர்ந்து போராளிகள் தந்து வருகின்ற அடி, குவிக்கின்ற பிணங்கள். நேற்று கூட என்ன தலைப்பு போட்டு போடுகிறார்கள் சொன்னால், ரெசிஸ்டன்ஸ் ஆப்ரேஷன் இன்டென்சிஃபைஸ். அல் காசம் அல் குத்ஸு கூட இப்போ மார்டேர் உமர் அல் காசம் பிரிகேட்ஸும் சேர்ந்திருக்கிறார்கள். சேர்ந்து நேற்று கான் யூனிஸில் ரெண்டு பூபி ட்ராப்பு, எழுபது பேர் அவுட்டு. அடுத்து இன்ஃபென்ட்ரி ஃபோர்ஸஸ் அவர்களுடைய பரிதாப நிலை என்னவென்று சொன்னால், வார் ஃபெட்டிக் என்று சொல்லக்கூடிய யுத்தத்தில் கலந்து கொண்டு நீண்ட நேரம் களத்தில் நின்றதால் ஏற்பட்ட களைப்பை ஆற்றிக்கொள்வதற்காக ஒரு வீட்டுக்குள்ளால் மிகவும் கவனமாக அதை துடைத்தெடுத்து விட்டு உள்ளே போய் உட்கார்ந்திருந்திருக்கிறார்கள். அவர்களையும் அந்த வீட்டை சிறிது நேரத்தில் போராளிகள் தாக்கி தகர்த்து அத்தனை பேரையும் இடிபாடுகளுக்கு இடையே கதறி கதறி இறக்கின்ற அளவில் ஆக்கியிருக்கிறார்கள். அத்தனை பேரும் இறந்து போனார்கள். அதை அவர்களை அங்கிருந்து மீட்பதற்காக வந்த புல்டோசர் அதையும் அடித்து விட்டார்கள். ஒரு மெர்காவா டேங்கில் முடிந்த வரைக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஏற்றிக்கொண்டு ரீ இன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய திரும்பவும் அந்த இடத்தில் படைகளை நிறுத்துவதற்காக வந்ததையும் அடித்து விட்டார்கள். ஆக நேற்று பிணங்களின் குவியல் இது கொஞ்ச நாளாகவே தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இது விரக்திக்கு மேல் விரக்தியை கொடுத்து கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு அல்லாத மற்ற மனி மினிஸ்டர்லாம் பென்கர் உட்பட பென்கர் உட்பட காசாவில் நடக்கின்ற இந்த ஹை காஸ்ட் அதிகமான மனித உயிர்களை தருவது எங்களுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொல்லியிருக்கிறான். பென்கர் அணுகுண்டை போடணும், நேப்பாமை போடணும், நைட்ரஜன் பாம்பை போடணும்னு பேசுவானே, அந்த பென்கர் நேற்று சொல்லியிருக்கான், சீக்கிரமாக நீ ஒரு முடிவெடு நெத்தன்யாகுட்ட, காசாவை பற்றி சீக்கிரமாக ஒரு முடிவெடு அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சீக்கிரமாக வேற முடிவு எடுக்க முடியாது, உடனேயே ஒரு சீஸ்ஃபயர், பென்கரை இறங்கி வரக்கூடிய அளவுக்கு அங்கே தாக்குதல் அதிக உக்கிரத்தை பெற்றிருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்து அல்காசம் பிரிகேட்ஸ், அல் உமர் மார்க் மார்டேர் பிரிகேட்ஸு தங்களால் ஆன ஒரு பெரிய ஆம்பூஷை நடத்தி இருக்கிறார்கள் அல் ஜதீதா பகுதியில். அந்த பகுதியில் வந்த ஒரு மெர்காவா டேங்கு, அதுக்கு பின்னாடி வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் எல்லாரையும் அழிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு ஹெலிகாப்டர் வந்திருக்கு ரெஸ்கியூ ஆப்ரேஷனுக்கு. அந்த ஹெலிகாப்டர்கள் வந்து ரெஸ்கியூக்கு வருதா அல்லது குண்டு போடுறதுக்கு வருதான்னு சந்தேகத்தில் அதையும் அடிச்சுட்டாங்க. அந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் அவுட்டு. இது இஸ்ரேலி மீடியா சொல்லுது, ரெஸ்கியூ ஆப்ரேட்டர்ஸையும் அடிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு யார் டிஃபென்ஸை அனுப்பி, அதை விமானப்படையை அனுப்பி, அதுக்கு கீழே ஆம்புலன்ஸில் அனுப்பி நாம் வந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டியது வந்தது. சொரோக்கா ஹாஸ்பிட்டல், அதாவது ஈரான் தாக்குனால ஒரு மூளை தாக்கப்பட்டது, அதை வச்சுட்டு ஆஸ்பத்திரியெல்லாம் தாக்குறாங்கன்னு சொல்லி ஈரானில் உள்ள சில மருத்துவமனைகளை இஸ்ரேல் தாக்கியது. அந்த சொரோக்கா ஹாஸ்பிட்டல் நேற்று நிரம்பி வழிந்திருக்கிறது இஸ்ரேலிய இராணுவத்தின் பிணங்களாலும் காயம்பட்டவர்களாலும். அடுத்தது மிசில்ஸ், இன்னும் காசா பகுதியிலிருந்து மிசில்களை அனுப்ப முடியுது இஸ்ரேலுக்குள்ளால் போராளிகளால். அந்த அளவுக்கு தான் இஸ்ரேலுடைய இராணுவம் அங்கே இருக்கிற. அதை அங்கே அந்த இஸ்ரேலிய இராணுவம் வந்து ஃப்ரெஷ் ஒன்று ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிருக்கு, இன்னொன்று வார் ஃபெட்டிங்னு சொல்லக்கூடிய களத்திலே நின்று சடைந்து போயிருக்கிறார்கள். இனி மரணம்தான் நமக்கு என்று தெரிந்த நிலையில் அவர்கள் விரக்தி வயப்பட்டு இருக்கிறார்கள். நேற்று ஒரு செக்யூரிட்டி இன்சிடென்ட் கான் யூனிட்ஸில் என்னன்னா, இஸ்ரேலிய இராணுவத்தினரே இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொலை செய்திருக்கிறார்கள் விரக்தியில். ஆக இந்த அளவுக்கு அங்கே குழப்பம். அடுத்தது நே ஐம்பத்தி ஒரு பேர் நேற்றும் இன்று காலையிலுமாக இறந்ததாக இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொள்கிறது என்று சொன்னால் அது எத்தனை மடங்கா அதிகமாக இருக்கு என்று சொன்னால் ஃபுல் சென்சார்ஷிப் இருக்கு. ஈரானுடைய தாக்குதலையும் பெரிய அளவில் மறைச்சு பார்த்து இப்போ முடியலைங்கிறது வந்துடுது. அது வேறு வேறு சேனல்கள் வழியாக எப்படி காம்பன்சேஷனுக்கு கிளைம்ஸ் வருதுங்கிறத வச்சு வந்தது. இப்போ ஐம்பத்தி ஒரு பேரை இவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்கன்னா எத்தனை பேர் இறந்திருப்பார்கள் என்பதை நாங்கள் கணக்கு பார்த்துக் கொள்ளலாம். குறையாம ஒரு நாலு மடங்காவது இருக்குது, ஒரு இரநூறு பேராவது இறந்திருப்பார்கள். அடுத்தது இதனால் இப்பொழுது வாஷிங்டனை நோக்கி நெத்தன்யாகு பயணம் செய்கிறார். அதற்குள்ளால் அவருடைய அமைச்சர் ஒருவர் அங்கே சென்றிருக்கிறார். ட்ரம்ப் சொல்லியிருக்காரு ட்ரம்ப் சொல்லியிருக்கான் அங்கே வந்து நீங்கள் உடனே காசால போர் நிறுத்தத்தை அமுல்படுத்தி காஸ் ஹாஸ்டேஜஸை கொண்டு வாங்க, இனி உங்களுக்கு அங்கே வேலை இல்லை என்று சொன்னதாக தெரிகிறது. அதே நேரத்தில் ஐநூற்றி பத்து பில்லியன் டாலருக்கு ஆயுதங்களையும் அனுப்பி கொடுத்திருக்கிறான். யூகே வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு அதிகமாக குண்டு போட்டு மக்களை அழிக்கிற அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஸ்பேர் பார்ட்ஸையும் அனுப்பி கொடுத்துருக்கான். இந்த நாடுகள்லாம் வெளியில் ஒரு வேஷம், உள்ள ஒரு வேஷம். ட்ரம்ப் வந்து இப்போ நியூயார்க்கில் ஒரு மேயர் ஜெயிச்சார் பாருங்கள், முஸ்லீம் மேயர் சொஹரான் மமாதீனு. அவர் வந்து ப்ரோ பேலஸ்தீனா இருக்கார், அதனால் நான் நியூயார்க் கார்பரேஷனுக்கு தரக்கூடிய அந்த ஃபண்டை கட் பண்ணுவேன் அப்படின்ட்டு இருக்கான். இவ்வளவு ஈனப்புத்தி உள்ளவனாக இருக்கான். அடுத்தது இப்போ நெத்தன்யாகு வாரம் ஈரானை பற்றி ஒரு முடிவெடுக்கவும் காசாவை பற்றி ஒரு முடிவெடுக்கவும் தான் வருகிறார் என்று ஒரு அறிவிப்பை செய்திருந்தாலும் நெத்தன்யாகு உண்மையிலேயே பங்கே செல்வதனுடைய நோக்கம் அவருடைய இப்பொழுது அழிந்திருக்கிற இஸ்ரேலை ஈடுகட்டுவதற்கு பல பில்லியன் டாலர்களை உதவியாக பெறுவதற்கு அதை ஈஸியாக அந்த உதவியை செய்வார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் ஐந்து ட்ரில்லியன் டாலர் அரபு நாடுகள் கொடுத்தது இருக்கிறது. ஆனால் வேறொரு செய்தியும் இருக்கிறது. அரபு நாடுகளில் மத்திய கிழக்கு பகுதிகளில் ஒரு பெரிய வேர்ல்டு ஆர்டர் சேஞ்ச் ஆகி வருகிறது. அந்த உலகம் மாறி வருகிறது. எல்லோரும் ஈரான் சார்பாக இப்பொழுது சிந்திக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக இஸ்ரேலோடு நார்மலைசேஷன் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய உறவுக்கு சுமூகமான உறவை ஏற்றுக்கொள்வதை நிரந்தரமாக தள்ளி போட்டு இருக்கிறார்கள் என்பது அதனுடைய ஒரு செய்தி. அடுத்தது, ஒரு போர் குற்றவாளி வாஷிங்டனுக்கு அடிக்கடியாக வந்து செல்வதை அமெரிக்காவில் உள்ள குடிமக்கள், அது என்ன தலைப்போடானா the whole world is now for free Palestine, மொத்த உலகமும் சுதந்திரம் பெற்ற பாலஸ்தீனத்துக்காக நிற்கிறது. அவர்கள் நேற்று போராடி இருக்கிறார்கள். இந்த வார் கிரிமினலை நீ இவ்வளோ வசதியாக அமெரிக்கா வந்துட்டு போகிறான், இது அமெரிக்காவினுடைய பிந்தைய கால வரலாற்றை அழிக்கும். ஏனென்று சொன்னால் சர்வதேச நிறுவனங்களை அவமானப்படுத்துகின்ற விதத்திலே இது அமைந்திருக்கிறது என்று. அடுத்தது, இஸ்ரேலில் அதை எல்லாரும் பெருசாக போட்டு சிலாய்த்து பேசுகிறாங்க. அது என்னவென்று சொன்னால், மொத்த இஸ்ரேலும் நேற்று போராடி இருக்கிறது நெத்தன்யாகுவை ரிசைன் பண்ண சொல்லி. இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் இந்த அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு நாளும் போராடி ஒரு தினம் கூட அழைச்சி வர முடியலை. அந்த போராட்டத்துக்கு எந்த அர்த்தமும் இல்லை. இப்போ நெத்தன்யாகுவை ரிசைன் பண்ண சொல்லி இது பண்ணாங்க. ஈரானுக்கு அப்பாலஜி சொல்கிறாங்க, ஈரான் நம்மெல்லாம் ஒன்றுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த மாதிரி கூட்டத்தில் அழுகுரலும் அதுவும் இதுவும் கேட்டாலும் நெத்தன்யாகு அசைய மாட்டான். ஏனென்று சொன்னால் ஜனநாயகத்தில் கத்தக்கூடியவர்கள் கத்திட்டு போவாங்க. ஆட்சியிலே இருக்கின்ற சர்வாதிகார தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்வாதிகாரிகள் தங்களுடைய விருப்பத்தை செய்வார்கள். அதனால் இந்த போராட்டங்கள்லாம் நெத்தன்யாகுவை எல்மூக்கின் முளையளவு கூட அது என்ன செய்யாது, அசைக்காது. அடுத்தது, சிரியாவில் இருந்து ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், சிரியாவில் உள்ள ஜூலானி கோலான் ஹைட்ஸை இஸ்ரேலுக்கு தாரவார்த்தை தந்து ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டானா. எப்படிப்பட்ட சரண்டர் பார்த்துக்கிடுங்க. சிரியன் கோலான் ஹைட்ஸை ஐக்கிய நாடுகள் சபை நேற்று கூட தீர்மானம் போட்டு ஆறு மாதத்துக்கு அதனுடைய ஆதிக்கம் தான் இருக்கும். ஆக்குப்பைடு கோலான் ஹைட்ஸ்ன்னு சொல்லாங்க. ஆக்குப்பைடு கோலான் ஹைட்ஸை தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வார்த்தை. அதை இன்னும் ஆறு மாதத்துக்கு ஐக்கிய நாடுகள் சபையை பாதுகாக்கும்னு சொல்லி தீர்மானம் போடக்கூடிய நாளில் நான் வந்து உனக்கு கோலான் ஹைட்ஸை விட்டு தந்துடுறேன். இவன் ஒரு டெம்பரரியான ஆள். இந்த ஜாகிலியாவை சார்ந்தவர்கள் தௌஹீதை பேசிட்டு வரும்போது வரக்கூடிய மிகப்பெரிய இழப்புகளில் இது ஒன்று. இப்போ யாதேசம் ஈரான் வந்து கோலான் ஹைட்ஸை அடித்து இஸ்ரேலிய இராணுவத்தை அழுத்தி வச்சிருக்கு. இன்னொரு தடவை அடித்தா கோலான் ஹைட்ஸ் அங்கிருந்து விடுபட்டு விடும். ஆனால் சிரியா அதை ஏற்றுக்கிட்ட தயாராக இருக்கணும்ல, அது இல்லைங்கிறது ஒரு பெரிய இது இருக்குது. அடுத்த வெஸ்ட் பெங்காலில் ஜெனின்ல நேற்று நிறைய பேரை கொலை செய்திருக்கான். ஜெனின்ல இருந்த சிறையில் நிறைய பாலஸ்தீன போராளிகள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் மருத்துவ கவனக்குறைவால் என்பது இன்னொரு செய்தி. அடுத்தது, ஈரான் ஈரானில் வந்து தொடுத்து ஹேங்கிங், எது இஸ்ரேலி ஸ்பைஸை. இப்போ இஸ்ரேலு அதனாலேயே ஈரான் மீது ஒரு யுத்தத்தை தொடர வேண்டும் என்று இஸ்ரேல் ஈரானுடைய இஸ்ரேலுடைய இராணுவ நோக்கர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து தூக்கில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்றும் ட்ரோன்ஸை செய்துக்கிட்டு இருக்கும்போது சிலர் பிடிபட்டு இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லான்னா, ஆயிரக்கணக்கில், அதாவது இன் தௌசண்ட்ஸ் நம்ம ட்ரோன்ஸை இழந்துட்டோம். அந்த இந்த ட்ரோன்ஸு பெரும்பாலும் ஈரானுக்குள்ளால் கடத்தி செல்லப்பட்டு மொசாத் ஏஜென்ட்களால் பயன்படுத்தப்பட்டது. அதெல்லாம் இப்போ ஈரான் பிடிச்சிடுது. அதனால வெளிநாடுகளில் இருந்து ட்ரோன்ஸ்களை வாங்க வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். வெளிநாடுகள்லாம் ட்ரோன்ஸோட விலையை ஏற்றி வச்சுட்டு அதனால நமக்கு நிறைய பில்லியன் டா நிறைய மில்லியன் டாலர் கடன் தேவைப்படுகிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஈரானுடைய தாக்குதல் ட்ரோன் இவருடைய ட்ரோன்ஸுகளை வீழ்த்தி இருக்கிறது. ஆனால் அது ஒன்றுமே இல்லை, ஈரானில் வான்வெளியே இல்லைன்னு சிலர் சொல்லி பொய்யை பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது, இதனால நிறைய பேரை தூக்கில் போடுவதனால அங்கே ஒரு உள்நாட்டு குழப்பம் என்று பத்திரிகையில் போடுகிறது. ஆனால் உள்நாட்டில் குழப்பம் அல்ல, எல்லோரும் வெற்றி விழாக்களை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க, ஏன்னா ஈரான்ல பெரிய உள்நாட்டு கிளர்ச்சி நடந்து கொண்டு இருப்பதாக. அது முழுக்க முழுக்க போய் அதை நம்ப வேண்டாம். அடுத்தது, இந்த மிடில் ஈஸ்ட் ரீஷேப்பிங்கிறது பெரிய அளவில் இந்த உலக அளவில் பேசப்படுகிறது. ஏனென்று சொன்னால் எல்லா அரபு நாடுகளும் ஈரானை சார்ந்து சிந்திக்க தொடங்கிவிட்டன. அப்ப அதுக்காக அமெரிக்காவினுடைய பிடியிலிருந்து வந்து விடுவார்கள் என்று நாம் சொல்வதற்கில்லை. ஆக ஈரான் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது, அது தன்னுடைய இராணுவ பலத்தில் ஐந்து சதவீதத்தை மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறது என்று. ஹூத்திஸ் தொடர்ந்து தங்களுடைய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இப்பொழுது பங்கரில் இருந்து வெளியிலே வர முடியாத, புதை பதுங்கு குழியிலிருந்து வெளியே வர முடியாத நிலையில் இஸ்ரேலிய மக்கள் வாழ்ந்து கொண்டும் கிடைக்கும் தருணத்தை போராடி கொண்டும் நெத்தன்யாகுவை வீழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நடக்காது. நெத்தன்யாகுவை யார் வீழ்த்துவார்கள் என்று சொன்னால் ஈரான் அல்லது காசாவில் இருக்கின்ற போராளி குழுக்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.